அதாவது நீங்க இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, டிஸ்ட்ரிக்ட்ல இடங்கள் வந்து கல்லறைக்கு எல்லா இடங்களும் கிடைக்கல.
ஆணைய தலைவர் அவர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நம்ம அரசு பொறுப்பேற்று காங்கேயம் ரோட்டில் ஒரு இடம் ஒன்று ஒதுக்கீடு செஞ்சு அது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது.
வச்சு தருவாங்க சார்.
இந்த ரொம்ப சிரமம் சார். நாய்களை வந்து ரொம்ப எங்களுக்கு எழுதப்படுறாங்க சொல்றது.
நாயிலா மைனாரிட்டியா?
அல்ல சார், சுற்றி செவுரு இல்லைங்க, சுவர் இல்லாதனால.
அதுக்கு நான் ஒன்று
பிரச்சனை வந்து ஒவ்வொருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க இருக்கக்கூடிய ரெண்டே அடக்க ஸ்தலம் தான் இருக்குது. அதில் அதையும் நான் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
என்ன, நீங்க வந்து முதல் கலந்துரையாடல் பண்ணி அப்புறம் பெட்டிஷன் கொடுத்து.
இல்லை சார், அதாவது வந்து நம்ம இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் பண்ண முடியும். இருக்கிறது.
ஒரே
சொல்லுங்க சொல்லுங்க.
என் பேர் சாந்திலால்.
சாந்திலா.
காங்கேயம் நாள் ரோட்டுக்கு பக்கத்துல எங்க சமண மதத்தினுடைய 24வது தீர்த்தங்கருடைய ஒரு சிலை இருக்குது.
So we expect from the collector of Tiruppur to support this issue and
ஐயா, தர்மத்துக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களோட கோவை Tiruppur மாவட்டத்தை அநேக பிரார்த்தனை கூட்டங்கள் நடக்கும் பொழுது தேவையற்ற நபர்கள் பெட்டிஷன்.
நீங்க ஏதாவது இந்த மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்க.
நான் அந்த திருப்பூர் மாவட்டத்தில் நியூ ஜெனரேஷன் அப்படிங்கிற ஒரு ஐக்கியத்தில் ஒரு 300 பேர் உள்ள ஐக்கியத்துடைய துணைத் தலைவர்.
பிரேயர் பண்ற தடையா இருக்கிறவங்களை கைது கொடுங்க. சரி, அந்த இடம் பேர் தான் சொல்லுங்க. இருங்க, ஒவ்வொருத்தரா.
திரும்ப மறு விசாரணை கேட்டேன். மறு விசாரணை இப்ப வரைக்கும் என்ன செய்யலைன்னா நடக்கல. எங்களுடைய சார், அது ஸ்தாபன தலைவர்களே சொல்லிட்டோம். ஆனா பிரச்சனை இருக்கிறதுனால பதிவு பண்ண வேண்டாங்கிறத தலைவர்கள் சொல்றாங்க.